மக்களே போய் லட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. நம்ம செய்ய கொடுத்ததை இந்த இருக்குது பார்த்தீங்களா, இரநூறு லட்டு, இரநூத்தி பத்தாக இருக்குது. நம்ம கிலோ கணக்கு தானே, அந்த இது போட்டதில் வந்து இரநூத்தி பத்து லட்டு வந்திருக்கு. கரெக்டாக இரநூறு லட்டுக்கு மாவு போட முடியாது. வந்ததில் பரவாயில்ல, எக்ஸ்ட்ரா தான் வந்திருக்கு. அது வரை சந்தோஷம். இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. அப்படியே நைஸாக நல்லா சாஃப்டாக இருக்குது. இது இதாக இல்லை, ஆடாக இல்லை. சாப்பிட்டு பாருங்க. என்ன ம் நல்லாயிருக்கு. ம் அது கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சு, பெர்ஃபெக்டாக இருக்குது, ஒர்த்து. சரி மக்களே, அதான் லட்டு சொதப்பிடக்கூடாதுன்னு பார்த்தோம், நல்லா ப்ராப்பராக போட்டு கொடுத்துட்டாங்க. இது வந்து எஸ்எஸ் பிள்ளை மார்க்கெட்டில் நல்லா ஸ்வீட்டுன்னு இருக்குது. இல்லை நம்ம அந்த ஒன்னாங்கட்டுக்கு பழைய அந்த இது இருக்கும் தெரியுமா சார், லொக்கேஷன் வந்து எஸ்எஸ் பிள்ளை மார்க்கெட்டில் போனீங்கனாலே அந்த கடை இருக்குது. உங்கள்கிட்ட இன்னொரு கடையும் இருக்குது. எஸ்எஸ் நம்ம ஒன்னாங்கட்டுக்கு போகிறக்கு அந்த முக்கில் திரும்பின உடனே எஸ்எஸ் பிள்ளை மார்க்கெட்டில் முக்கில் திரும்பின உடனேயே ஒரு கடை வரும். அந்த கடையிலும் இருக்குது, இல்லை எஸ்எஸ் பிள்ளை மார்க்கெட்லையும் இருக்குது. லட்டு வேணும்னா அங்கே வாங்க. ஒரு லட்டு பத்து ரூபா கணக்கு தான் உழுது, ஒருத்து. மக்களே நூறு நூறாக பிரித்தாச்சு. இப்போ இதை வந்து பள்ளிவாசலில் கொண்டு போக போகிறோம். பள்ளிவாசலில் அம்மா வந்து முன்னாடி திராவியாக்கு போயிட்டாங்க. நான் இனி தான் கிளம்பணும். அம்மாட்ட போய் கொடுத்து வச்சிட்டோம் நீங்களாம். அங்கே பூந்தி வாழைத்தாறு இதெல்லாம் வச்சுருக்காங்களாம், அந்த இடத்துல வச்சுக்கிடுவாங்க. கடைசியாக முடிஞ்சு போகும்போது எடுத்து கொடுத்துட வேண்டியதான். இப்போ போய் இதை கொடுத்துட்டு வந்து நம்ம கிளம்பி திராவியாக்கு போக போகிறோம். என்ன வாங்க போகலாம், பள்ளிவாசலில் போய் கொடுத்துரும். பாப்பா அம்மாலாம் அங்கே தான் இருக்காரு. மக்களே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாவது நோம்போட திராவியா மணி வந்து கரெக்டாக எட்டே முக்கால் ஆகுது. இப்போ நம்ம வந்து திராவியாவும் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. திராவியாக தான் போக போகிறோம். இருபத்தி ஏழாம் நோம்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலான நோம்பு. ஏன்னா குரான்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மேலே இருந்து கீழே இறங்குன நாள்னு இந்த நாளாக தான் சொல்லுவாங்க. இன்னும் நிறைய ஸ்பெஷல்லாம் இருக்குது. அதெல்லாம் என்னெல்லாம் நான் பார்த்துட்டு சொல்கிறேன் சரியா தெளிவாக. உங்களுக்கு தெரிஞ்ச இதெல்லாம் நீங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், எல்லாருமே தெரிஞ்சுக்கிறட்டும். இன்றைக்கி வந்து குளிச்சு குளிச்சு புது சட்டையெல்லாம் போட்டாச்சு. புது சட்டை எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, ரம்ஜானுக்கு புது ட்ரெஸ் போடுவோம். இந்த வருஷம் வந்து இருபத்தி ஏழுக்கு புது ட்ரெஸ்லாம் போடுவாங்க நிறைய பேர். சரி நம்மளும் போடுவோம், முப்பது ரூபா பிடிக்கிறோம், நம்மளும் போடுவோம். பார்த்தீங்கன்னா புது சட்டையெல்லாம் போட்டாச்சு. எப்படி சரி மக்களே, நான் லட்டை வந்து நான் வந்து அப்போயே கொண்டு போய் அம்மா தொழுகு போயிட்டாங்க, அங்கே போய் கொடுத்துட்டு வந்துட்டேன். அம்மா பக்கத்தில் அங்கே பழத்தாறு நிறைய பேர்லாம் எல்லாமே வாங்கி வச்சுருக்காங்க. அதுக்கிட்ட இதையும் பார்த்தீங்கன்னா வச்சாச்சு, மொத்தமாக வச்சுட்டு வந்தாச்சு. வந்து டக்குன்னு நான் சட்டையெல்லாம் மாற்றிட்டு இப்போ கிளம்ப போகிறேன். சரியா, அந்த கிளிப்பும் வரும். நான் லட்டு கொண்டு வந்தது பார்த்துருக்கோங்க. வாங்க பள்ளிவாசலில் போகலாம். இன்றைக்கி வந்து அது மட்டும் இல்லாமல் ஒரு நியூஸ் வந்திருக்கு, ஆனால் அது உண்மையான்னு தெரில. பிரியாணி அங்கே ரெடி ஆகிட்டு இருக்கான், சாப்பாடு போட பொட்டணம் போட்டுட்டு இருக்காங்களா சிக்கன் பிரியாணி. அது உண்மையா இல்லையான்னு தெரில, பார்க்கலாம். அரச புரசலாக நியூஸ் வந்துச்சு இப்போ தான், அதனால் கன்ஃபார்மாக இருந்துச்சுன்னா அதையும் காட்டுறேனே. போகலாம். இப்போ நிறைய கூட்டம், அப்போவே போகும்போதே அதை வைக்கிறதுக்கு போகும்போதே கூட்டம் சரியான கூட்டம். நல்லா எல்லாருமே வந்துட்டு இருந்தாங்க, பசங்களும் சரி பெண்களும் சரி. கூட்டம் ஏறிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ நமக்கு இடம் இருக்குமானே தெரில, டக்குனு போய் பார்க்கணும். பள்ளிவாசலுக்குள்ள இடம் பிடிக்கணும், அதான் மேட்ரு. போய் பிடிப்போம் வாங்க.
முஹம்மது الذكرى يقول يا ليتني.
சரி மக்களே, திராவியா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் அப்படியே போயிடுறேன். ஓகே, உங்களோட ஸ்டார்ட்லாம் பார்த்துக்கோங்க.
سمع الله لمن حمده.
டாடா, திராவியா போயிட்டு நான் எல்லாம் ஒரு டாட்டா கட்டு எல்லாம் வீடியோவில் காட்டணுமா மக்களே?
الله أكبر.
ஹாய் சும்மா எல்லாம் சந்தோஷமா எல்லாத்தையும்
போமாப்பா, கேட்டாக்காண்டி ஆ கேட்டாக்காண்டி போய் கேமரா எடுத்துகிட்டு வந்திருக்கு.
الله أكبر.
ஆ
ஹாய் சொல்லிடுங்க மக்களே, சொல்லிடுங்க எல்லாரும்.
الله أكبر.
ஆ சரி சரி சரி.
போதும் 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 போதும்.
நீ வேற ஏன்பா.
ஏன் அவன் எப்படி கத்துவாங்க நான் கனவு பார்க்கட்டேன்.
الله أكبر.
சரி,
சரி.
الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله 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 حق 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 حق. أنت الهادي أنت الحق ليس الهادي إلا هو. أنت الهادي أنت الحق ليس الهادي إلا هو.
ஒரு சின்ன கேப்பு கிடச்சது, ஜூஸ் வாங்கிட்டான். நல்லா இருக்கா? ஆ குடிக்க தான் தரீங்களா?
இவ்வளோ க்ளோஸாக வரான், ஏன்னா அவ்வளோ க்ளோஸாக போகிறேன்.
ரொம்ப க்ளோஸில் வரான். சரி க்ளோஸில் குடி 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 குடி. சரி மக்கே, தக்பீர் தொழுகை ஆரம்பிச்சு
இங்கே காட்டினா காட்டிட்டு இருக்கேன்.
அங்கே வந்து எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. வாங்குற வாங்கிக்கோங்க. நம்ம உள்ளே போவோம். இப்போ தான் தண்ணியெலாம் குடிச்சிட்டு வந்தோம், உள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இது முடிஞ்சு திராவியா, அப்புறம் வந்து இருபது ரக்காத்து முடிஞ்சதும் கேப் விட்ருக்காங்க. திருப்பி திராவியா ஸ்டார்ட். இப்போ நிறையா கூட்டம் இருந்துச்சு. இப்போ பிரேக் விட்டனால எல்லாம் வெளியே இருக்காங்க. திருப்பி வந்துடுவாங்க, எல்லோரும் உள்ளே வந்துடுவாங்க. இப்போதான் பிரேக்கு முடிஞ்சு மறுபடியும் தொழுகை ஸ்டார்ட்.
இப்பொழுது உங்களுடைய சப்புகளை நேராக நெருக்கமாக ஆக்கிக் கொள்ளுங்கள்.
الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الله أكبر. سمع الله لمن حمده. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. لا إله إلا الله، لا إله إلا الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு தஸ்பீஹ் நாங்கள் போதையும் வித்திரு தொழுகை முடிந்து விட்டது. இன்ஷா அல்லாஹ்.
மக்களே, நம்ம இன்னைக்கு வந்து இதுக்கு தொழுகை டைம் ஆனோடனே இருக்கிற சாப்பிட்டுட்டு நம்ம வீட்டில் சாப்பாடு வைக்கல, அங்கே போயிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பிரியாணி போட்டிருக்கேன். நம்ம போயிட்டு வந்து கடையில் வாங்கிக்கலாம் பரோட்டா அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தொழுகைக்கு போயிட்டு வந்துடலான்னு பார்த்துச்சு. ஆனால் அங்கே வந்து பள்ளிவாசலில் பிரியாணி கொடுத்துருக்காங்க. ஆனால் பிரியாணி வந்து பசங்களுக்கு கிடையாது, ஒன்லி ஃபார் பெண்கள், பெண்களுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. நம்ம வீட்டில் தான் அம்மா, மச்சி, அப்புறம் அக்கா எல்லாரும் போயிருந்தாங்கல்ல, மொத்தம் மூணு பிரியாணி போட்டோன்னு வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இங்கே ஒன்று இருக்குது, ஒன்று வந்து அங்கே சாரிக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் மொத்தம். சரி ரைட்டு, இப்போ நாங்கள் வந்து இந்த பிரியாணியை ஃபுல்லாக ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு ஆல்ரெடி வந்ததுலாம் இருக்குது, இல்லாட்டினா போய் ம் மட்டன் பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கு.
எதுக்கு பசங்களுக்கு கிடையாதுன்னா காலையில் சகருக்கு வந்து எங்களுக்கு மட்டன் பிரியாணி ரெடி ஆகிட்டு
இது வந்து இப்போ வந்து சிக்கன் பிரியாணி, சிக்கன் பீஸுங்க. அண்ணனா பாட்டியா சிக்கன் பீஸை பாத்தியா? ஆனால் டைம் ஆகிட்டு, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இதுதான். அதனால டேஸ்ட் பார்த்துட்டு முடிச்சுட்டு நம்ம காலையில் சாப்பிட்ற வேண்டியதான். நல்லா இருக்கப்பா. என்ன வெங்காயமா? வெங்காயம் கொடுத்துருக்காங்க, அப்புறம் பூஞ்சி கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்குன்னு வேறு சொல்கிறீங்க.
ம் எடுத்து டேஸ்ட் பாரு.
ம்
பிரியாணி நல்லா இருக்கு, அருமை. காலையில் மட்டன் பிரியாணி காலையில் போயிடுவோன்னா அங்கே.
ஆமாம், இருபத்தேழாம் கிழமை பள்ளியாசலில் போய் நாங்கள் வந்து சகர் சாப்பாடு சாப்பிட்டு நாளை ஃபுல்லாக பள்ளியாசலில் வந்து பள்ளியாசலில் தான்.
ஆமாம், இஃப்தாரும் பள்ளி அங்கே தான். மூணு மணிக்கு தொழுகை இருக்கான்.
ஆமாம்,
மூணு மணி தொழுகைக்கும் போகணும். அந்த மூணு மணி தொழுகை ஸ்பெஷல் தொழுகையா.
அப்படியே இருந்தால் இன்னும் ரெண்டு மணி நேரம் தான்
அப்படியே ரெண்டரை மணி நேரம். அது பேர், அந்த தொழுகை பேர் என்னது?
பேர்
தகஜத் தகஜத்.
தஹஜத்.
தகஜித்துங்க, தகஜத், தகஜத்,
தகஜத்.
தஹஜத் அதுவும் இருபத்தி ஏழாம் கிழமை.
தகஜத். ஆமாம், தகஜத் தொழுகை வீட்டில் வந்து தொழுதுட்டு இருக்காங்க.
அது டெய்லியுமே தொழுகலாம்.
டெய்லி வந்து அக்கா மச்சியெல்லாம் தொழுதுட்டு இருக்காங்க. நம்ம தொழுகிறது இல்லை அந்த தகஜத் தொழுகை. இன்றைக்கி வந்து இருபத்தேழாம் கிழமைக்கு, அதனால நம்ம பள்ளிவாசலில் வைக்காங்களாம். மூணு மணி தொழுகை வழக்கமாக வைக்க மாட்டாங்க. இப்போ வந்து இருபத்தேழுக்கு ஸ்பெஷலுக்கு தகஜத் தொழுகை வந்து பள்ளிவாசலில் வைக்கணும்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் அங்கே போக போகிறோம். தொழுகை மிஸ் பண்ணி நீங்களும் சொல்ல முடியாது. இந்த வீடியோ ரெண்டு நாள் கழிச்சு தான் வரும், நாலு கழிச்சு தான் வரும். அதனால நீங்களும் போகன்னு சொல்ல முடியாது, லைவ்னா சொல்லலாம்.
அடுத்த வருஷம் போங்க.
அடுத்த வருஷம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா போங்க இருபத்தேழாம் நோம்பு.
இல்லை நீங்கள் யாரெல்லாம் போனீங்கன்னு சொல்லுங்கள்.
இவ்வளோ நேரம் இருந்துட்டு அந்த பாயிண்ட் எடுத்து போட்டான் பத்தி இல்லை, அது அப்படி அப்படி நைஸாக.
ம் சரி மக்களே, நாங்கள் அப்படியே ஷேர் பண்ணி சாப்பிட்டு வரோம். ஓகே, மூணு மணிக்கு சந்திப்போம் தொழுகைக்கு.
மூணு மணிக்கு சந்திப்போம்.
மக்களே, ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு எழுந்தாச்சு. ஒரு ஒரு மணி நேரத்துக்கு. மணி ரெண்டு ஐம்பது ஆயிட்டு. மூணு மணிக்கு தொழுகைக்கு இருக்குன்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? வாங்க டக்குன்னு லைட்டாக ஃப்ரெஷ் ஆகிட்டு போய் தொழுதுட்டு வந்துடும்.
توليت، وبارك لنا من الخير فيما أعطيت، وقنا ربنا شر ما قضيت.
மக்களே, தொழுத போயிட்டு வந்தாச்சு. தகஜி தொழுகைன்னு நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் கேள்விப்படுறது. சரி, ரெண்டரை காத்து இருக்கும், போய் தொழுதுட்டு வந்துடலான்னு போனேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு ரக்காத்து வச்சுட்டாங்க. அது போக வித்திரு தொழுகை வேற ஒரு மூணு ரக்காத்து, மொத்தம் பதினோரு ரக்காத்து. நைட்டு தொழுத எஃபெக்ட், இந்த தொழுத எஃபெக்ட். ஆனால் நான் ரெண்டு ரக்கா, நீங்கள் எத்தனை ரக்காத்துன்னு நினச்ச?
எட்டு தான்.
எட்டுன்னு தெரிஞ்சதுன்னா சரி ரைட்டு. ஒரு வழியாக கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு. மணி எத்தனை? நாலாயிட்டு. அங்கேருந்து மூணு மணிக்கு தொழுக ஆரம்பிச்சிச்சு, மூணு ஐம்பதுக்கு வெளியே வந்திருக்கோம். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு திராவியா தொழுத, நைட்டும் தொழுதுட்டு இப்போவும் தொழுது இதாகிடுச்சு.
ஒரு திராவிய தொழுது வந்துடும், அவ்வளோதான்.
நைட்டு எத்தனை மணிக்கு? பன்னெண்டு பத்துக்கு முடிஞ்சிச்சு. கரெக்டாக பன்னெண்டு பத்துக்கு முடிச்சு வந்தோம். இப்போ நாலு மணி. இப்போ சாப்பாடும் அங்கே ரெடி ஆகிட்டு, இப்போ மறுபடியும் லைட்டாக ஃப்ரெஷ் ஆகிட்டு அங்கே தான் போய் சாப்பிட போகிறோம். உங்களுக்கு என்ன சாப்பாடு?
பிரியாணி வாங்கிட்டு வாங்க, டிஃபன் பாக்ஸ்
பிரியாணி வாங்கிட்டு வந்துருங்க.
பிரியாணி வாங்கிட்டு வந்துடுங்களா?
தரோம்.
தூக்குச்சட்டி தாரோம்.
தூக்கு சட்டி உங்களுக்கு பிரியாணி நைட்டு கொடுத்துட்டாங்கல்ல, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
தூசி தட்டி அசிங்கமாக இருக்கும். நான் டிஃபன் பாக்ஸ் நீட்டாக கொடுத்து
டிஃபன் பாக்ஸ் நீட்டாக தரீங்கண்ணே. சரி ரைட்.
உங்களுக்கு கொடுத்த பிரியாணி எதுக்கு?
அங்கே பிரியாணி உங்களுக்கு கிடையாது.
ஒரு கட்டை போய் வாங்கி தட்டான்.
அப்படியே தொழுக வந்திருக்கலாம்ல இன்னைக்கு. வந்து அப்படியே அதே இடத்துல உட்காந்துருக்கலாம்ல, பிரியாணி சாப்பிட்ருக்கலாம்ல.
நிறைய பேர் இருந்தாங்களா? வந்தாங்களா?
ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் வந்திருப்பாங்க.
ஆறு எட்டு பேர்கிட்ட இருப்பாங்க.
அவ்வளோதான் வந்திருந்தோம்.
அதான் நீங்க கூட்டு போவீங்கன்னு பார்த்தா விட்டுட்டு போயிட்டீங்க.
பெண்கள் வரணும், இங்கே கிளம்பி வரணும்.
நான் இதான் உனக்கு போன் அடிச்சா நீ எடுக்கவே இல்லை.
மூணு மணி இங்கே வரணும். ஏக்கு ஃபோன் அடிக்கணும்? நான் லண்டன்லயே இருக்கேன், லண்டன்லயே இருக்கேன்.
அம்மா வாரேன்னு சொல்லிச்சு, நான் அம்மா எழுப்பிக்கிட்டு இருந்தேன்.
டக்குன்னு தொழுகைக்கு அவசர அவசரமாக கிளம்பிட்டு இருக்கு, போன் அடிச்சிட்டு இருந்தீங்கன்னா கிளம்புனவே இங்கே வந்திருக்கணும்.
நான் கிளம்பிட்டேன். பர்தா போட்டு வரணும். அம்மா அம்மாவா சொல்லிச்சு, என்னைய எழுப்பிட்டு போன்னு சொல்லிச்சு. அம்மா எழுப்புறோம், அம்மா தான் எந்திக்கிறேன்ட்டு எந்திரிச்சு வரதுக்குள்ள நீங்க ஓடியே போயிட்டீங்க.
லேட் ஆச்சுன்னா அங்கே தொழுகை முடிஞ்சிடும். மூணு மணிக்குன்னா ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு இதில் நின்றீங்கன்னா போகும்போது கூட்டு போயிருக்கலாம்.
தனி பாட்டில் எடுத்துக்க கொஞ்சம்.
எவனை
அவன் தான் ஃபோன் அடிச்சு எடுக்க மாட்டேங்கான்.
தாலிக்கா?
ஆ.
அவனை நான் அடிச்சா எடுக்க மாட்டான்.
வாட்டர் வாங்கியாச்சு. ஆல்சாவும் வச்சுருக்காங்களே என்ன?
ஆமாம், தால்சா உண்டு.
சரி ரைட்டா, வாங்கிட்டு வா. மக்களை, மட்டன் பிரியாணி நல்லா சூடாக ரெடி பண்ணிட்டாங்க. மட்டன் பீஸ் பார்த்தீங்கல்ல, நல்லா பெரிய சைஸு, நல்லா வந்திருக்காப்பா. சாஃப்டாக இருக்கு.
பிரெட் அல்வாவும் கட்டியாக இருக்கு. எனக்கு கொஞ்சம் தனியாக இருந்துச்சு. வீட்டில் மச்சிக்கும் அக்காவுக்கும் தான் கொடுத்து வைக்கிறேன். தொட்டுக்க தால்சாவும் கொடுத்துருக்கேன்.
நைட்டும் கொடுத்துட்டாங்க பிரியாணி.
ம்
நைட்டும் பிரியாணி கொடுத்தாங்க.
சிக்கன் பிரியாணி அது பெண்களுக்கு மட்டும், அவங்களுக்கு கிடையாது. அது நைட்டே சொல்லி முடிச்சிட்டோம்.
அதான் நைட்டு
அவங்க வாங்கிட்டு வந்தாங்க, அது நைட்டே சம்பவம் பண்ணியாச்சு. சாப்பிட்டு வர மக்களே. சரியா மக்களே, போண்டா வாங்கிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது. இன்றைக்கி வேறு கடையில் வாங்கிட்டு வந்தோம். நல்லா இருக்கா? நோன்பு வைக்கிறதுக்கு வந்து நம்ம வீட்டுக்கே வந்தாச்சு. சாப்பிட்டுட்டு போண்டா வாங்கிட்டு அப்படியே இங்கே வந்துட்டோம். போண்டா சாப்பிட்டு நியத்து வச்சிட வேண்டியதான். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். நவேத்து சௌமகதீன் அன்னதாயி பர்லி ரமலான ஆதி சனதி லில்லாயி தாலா. இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் ஃபர்லான நோன்பை அல்லாவுக்காக நோற்க நியத்து செய்கிறேன். அல்லாவுக்காக. மக்களே, இன்றைக்கி வாப்பாவும் நோன்பு வச்சுருக்காங்க. இருபத்தேழு மொதல் நோன்பு வச்சா அப்படிங்க, அடுத்து வந்து இருபத்தேழாவது நோன்பு வைக்கிறேன். இருபத்தேழு முக்கியமான நாள். குரான் சொன்னல, அதுக்கப்புறம் வேறு ஏதாவது சிறப்பு இருக்கா? குரானு மேலே இருந்து இறங்கின நாள்.
Laylat al-Qadr.
சரி, இப்போ தொழுகைக்கு போயிட்டு அப்புறம் வந்து முரட்டு தூக்கத்தை போடணும். நல்லா தூங்க வேண்டியதுதான், தூக்கமே இல்லை. சரி மக்களே, சாயங்காலம் சந்திப்போம். மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி ஆறரை ஆக போகுது. நாங்கள் நோன்பு திறக்கிறதுக்கு வந்து இருபத்தி ஏழாவது நோன்பு வந்து பள்ளிவாசலில் இன்றைக்கி போயிடலாம் அப்படின்ட்டு பள்ளிவாசலுக்கு தான் போகிறோம். அப்படியே நோன்பு திறந்துட்டு தொழுதுட்டு வந்துடலாம். சரி வாங்க பள்ளிவாசல் போவோம், டைம் ஆகிட்டு. அங்கே போயிட்டு இன்றைக்கி என்னெல்லாம் கொடுக்குறேன்னு தெரியாது, வாங்க அங்கே போய் பார்க்கலாம். இன்றைக்கி நோன்பு கஞ்சிக்கு லைட்டாக தட்டுப்பாடு ஆகிட்டு. நோன்பு கஞ்சி வீட்லேயும் வாங்கலை, நம்ம மறந்தாச்சு.
அது வெளியே எல்லாம் வாங்கிட்டு போயிட்டா.
ஆ வெளியே நிறைய வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ நிறைய போட்டுச்சு, நிறைய வாங்கிட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி முக்கியமான நாள் பார்த்தீங்களா, நிறைய கூட்டம். மற்றபடி சம்சா, வடை, நோம்பு கஞ்சி இதெல்லாம் இருக்குது, ஜூஸ் எல்லாமே இருக்குது. இன்னும் மாசாலாம் கொடுத்துருக்காங்க, மாசா, ரோஸ் மில்க்கு எல்லாம்.
ம்
நாங்கள் டைம் ஆகி வந்த உடனே எல்லாம் காலி.
தண்ணி இல்லை.
போயிருக்கலாம்ல, முன்னாடி வந்திருக்கலாம்ல.
என்ன
வாங்க வாங்கன்னு நானா. அல்லாஹும்ம லக்க சும்து வபிக ஆமன்து வ அலைக தவக்கல்து வ அலா ரிஸ்கி அஃப்தர்து அதான் கப்பல் மென்னை பெருச்சம்பழம் நல்லா இருக்குதா? வித்தியாசமாக இருக்குதா? ஏதோ முட்டாய் மாதிரி இருக்கு. நல்ல ஏதோ ஒரு ராயலான பெருச்சம்பழம். துவையல் நல்லா உரப்பாக இருக்கு. இன்றைக்கி நம்மளே கொடுத்துருக்கலாம் தெரியுமா? சாயங்காலத்துக்கு நிறைய வரும்னு எதிர்பார்த்தோம், அந்தளவுக்கு இல்லை. இங்கே நம்ம கொடுத்துருந்துருக்கலாம். நாளைக்கு கறி சம்சா கொடுத்துருவோம் பேசாம. இன்னைக்கு கொடுக்குறது தான் எங்கேயாவது கொடுக்கலாம் பார்த்தோம். இன்றைக்கி இருபத்தேழாம் நோம்பு, நிறைய பேர் எப்படியும் கொடுப்பாங்க, நம்ம அப்புறம் கொடுத்துக்கலாம் பார்த்தோம். வடை இதுக்கு மட்டும் தான் வந்துருக்கு, பெருசாக வரல. நம்ம நாளைக்கு கொடுத்துடலாம். சரி மக்களே, வீட்டில் வந்து அம்மா சாப்பாடு வச்சுட்டு இருக்காங்க. நம்ம முடிச்சுட்டு வீட்டுக்கு போவோண்ணே. வாங்க மக்களே, பள்ளிவாசல்லாம் போயிட்டு வந்தாச்சு. இப்போ சாப்பாடு டைம். வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு இருக்காங்க டீம். என்ன ஜாலியா நல்லா இருக்கா சாப்பாடு?
தேங்காய் சோறு, chicken gravy, sixty five.
Chicken sixty five.
வெங்காய சாம்பல் வச்சிருக்கலாம்.
வெங்காயம் வைக்கலையா? இது அப்புறம் சிக்கன் எல்லாம் இருக்குது.
வைங்க அதாவது.
ஆமாம்,
திருப்பவா இப்போ நான் சாப்பிடணும். இன்றைக்கி ட்ரெஸ் எடுக்க போகலான்னு பார்த்தேன். என்னவோ தெரில, இன்றைக்கி டயர்டாக இருக்குது, தூக்கமாக வருது. ட்ரெஸ் எடுக்க போகிற அந்த மைண்டே வர முடியுது. இதாகிட்டு இருபத்தி ஏழாம் கிழமை ஆகிட்டு.
கம்மல் கம்மல்
ஆ ஓடாத ஓடாத. என்ன புது கமலா காட்டு, என்ன கடுக்கா மாதிரி இப்படி போட்டிருக்கு? ஆ என்ன புதுசா? ஹாய் சொல்லு எல்லாத்துக்கும், ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஆயிடுச்சு.
வெக்க வந்துட்டு உங்களுக்கு.
தெரிச்சுருவாளே இப்போ.
ம் சரி ரைட்டு, போய் சாப்பிட வேண்டியதான். சாப்பிட்டு வரேன். நானும் போய் சாப்பிட போகிறேன். ஆனால் சாப்பிட்ற மைண்டும் இல்லை, ஒன்றும் திங்கவும் இல்லை, பசிக்கவும் இல்லை, ஒரு மாதிரி இருக்குது. என்ன தான் பண்ணுதுன்னு எங்களுக்கே தெரில.
சோறை போட்டிருக்கேன். இந்த இருக்குது சோறு இருக்குது, அப்புறம் பொரிச்ச கறி இருக்குது, கறி பொரிச்சிட்ருக்காங்க. அதாவது இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு அதிசயமாக நம்ம வந்து ஒரு இன்றைக்கி மட்டும் ஒரு ஆறு மணி நேரமாவது பள்ளிவாசலில் இருந்திருப்போமா? அஞ்சு ஆறு மணி நேரம் கிட்டத்தட்ட பள்ளிவாசல்லே ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம் இன்றைக்கி நைட்டில் இருந்து.
ம்
தொழு எல்லா தொழுகையும் தொழுது ஃபுல்லாக பள்ளிவாசல்லே இருந்திருக்கு.
அதான்
ஓவரா தொழுத ஒன்று டயர்ட் ஆகிட்டோம். உடம்பே என்னடா தூக்கம் காலையிலலாம் சுத்தமாக இல்லை, லேட் ஆயிடுச்சு.
தூக்கம் இல்லை.
சரி சாப்பாடை போட்டு வரேன் மக்களே. நானும் சாப்பிட உட்காந்துட்டேன். தேங்காய் சோறு, தேங்காய் சோறு செய்முறை வேணும்னா நான் முன்னாடியே வீடியோ போட்டிருக்கேன். தேங்காய் முறை செஞ்சு சி தேங்காய் முறை செஞ்சுங்க தேங்காய் சோறு செய்முறை செஞ்சு அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. முடிஞ்ச இந்த வீடியோவோட ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணி வைக்கிறேன். கறி இப்போ தான் சூடாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. டயர்டாக இருக்குது டயர்டாக இருக்குன்னு பாடி டீஹைட்ரேட் ஆயிருக்கு. தண்ணியும் வந்ததுலேருந்தும் குடிக்கலை, நோன்பு திறந்ததுலேருந்தும் குடிக்கலை. அங்கே ஜூஸ் தான் இருந்துச்சு, தண்ணி இல்லை. அதோட வீட்டுக்கு வந்து குடிக்க நினச்சேன். அது அந்த டயர்லேயே அப்படியே போய் சும்மா அப்படியே படுத்து சாஞ்சிட்டேன். பாடி அதுக்கப்புறம் தான் இப்போ தான் சாப்பாடு போட்டோம், தண்ணியை குடிக்கலையே நம்ம அப்படின்னு. தண்ணி குடிக்கிறேன்னா அப்படி தான் ஒரு மாதிரி இதாக்கி விட்ரும் உடம்ப, டீஹைட்ரேட் ஆக்கிரும். சோறு, தேங்காய் சோறு, குழம்புல உள்ள கறி, அப்புறம் பொரிச்ச கறியை வந்து அப்புறமா இப்படி சாப்பிட்டு எடுத்து சாப்பிட்டுட்டு பொரிச்ச கறி ஒரு கடி நல்லாயிருக்கு மக்களே. சரி ரைட்டு, சாப்பிட்டு ட்ரெஸ் எடுக்க போனாலும் போவேன், கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டுனா, இல்லைன்னா நாளைக்கு தான். சரி டாட்டா. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தால் மறக்காமல் ஃபாலோ பண்ணிங்க. Okay bye.